அதே போல் மீசை ராஜேந்திரன் விஜயகாந்துக்கு மேலே ரொம்ப பற்று கொண்ட அன்பு கொண்ட ஒரு நபர், தேமுதிகவில் வந்து இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் மீசை ராஜேந்திரன். அவர் வந்து விஜயகாந்துக்கு பிறகு விஜய் தான் அப்படின்னு இந்த தவெக தற்குறிகள்லாம் சொல்கிறாங்களே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டால், எங்க விஜய் வந்து விஜயகாந்த் உடல்நிலை சரியில்லாதப்ப வந்து பார்க்கல, அரசியலில் விஜயகாந்த் இருக்கும்போது அவர் ஆதரித்து ஒரு வாரத்தை பேசலை, விஜயகாந்தனுடைய மகன் சினிமாவில் வர்றதுக்காக கஷ்டப்படும் போது ஒரு உதவி செய்யலை, தன் திரைப்படத்தில் ஒரு துணை நடிகர் கதாபாத்திரத்தை கொடுத்துருந்தா கூட இன்றைக்கி விஜயகாந்தோட மகன் இன்னைக்கு பெரிய அளவில் சினிமாவில் வந்திருக்கலாம், அந்த உதவியை கூட செய்யலை. இப்படி எந்த ஒரு உதவியுமே செய்யாமல் விஜயகாந்தனுடைய லீகசி, அவருடைய பேரையும் புகழையும் தன்னோட அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்தக்கூடிய இந்த விஜயின் கேவலமான புத்தியை நான் காரி துப்புறேன்னு மீசை ராஜேந்திரன் ஆவேசமாக பதில் கொடுக்குறாரு.
விஜயகாந்த் அவர்களை விட்டுட்டோம், விஜய் அவர்களை விட்டுறாதீங்கன்ற எம்ஜிஆர் கூடயும் விஜயகாந்த் கூடயும் கம்பேர் பண்ணிக்கிறது சரின்னு நினைக்கிறீங்களா விஜய் அவர்கள்?
இதுதான் என் பதில். ஏங்க, எம்ஜிஆர் எப்பேற்பட்ட ஆளு, கேப்டன் எப்பேற்பட்ட ஆளு, நீங்க போய் அவங்களோட போய் இவரை வந்து சரிசமமா நீங்க வந்து கம்பேர் பண்றதே தப்பு சார்.
இல்ல எது இல்ல எது?
41 உயிர் எம்ஜிஆர்னால செத்துருக்காங்களா? 41 உயிர் இல்ல திரு விஜயகாந்த்னால செத்துருக்காங்களா? அப்ப இவரால செத்துருக்காங்களா? அப்புறம் எப்படி சார் கம்பேரிசன் பண்றீங்க?